முதல் விஷயம், அந்த குழந்தை அப்பா அம்மா ஒரு ஆறு மணிலேருந்து ஏழே கால் மணி வரைக்கும் மாலையில கடைத்தெருவுக்கு போறாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து அப்பா அம்மா இல்லாம அந்த வீட்டுல குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருக்கும் நேரம் வந்து ஆறு டு ஏழே கால்னா ஏழே காலுக்கு வந்துடுறாங்க. அந்த நேரத்துல குழந்தை இல்லை, காணாம போயிடுறாங்க. தேடுறாங்க, எல்லாரும் தேடுறாங்க. அந்த ஃபிளாட்ல இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து தேடுறாங்க, dhashwanth உட்பட தேடுறாங்க எல்லாருமே. அப்போ வந்து கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல. அப்ப வேற வழி இல்லாம ரொம்ப வெறுத்து போய் மறுநாள் காலை நான்கு மணி ஃபோர் ஏஎம் வரைக்கும் தேடுறாங்க. அப்படி தேடின அந்த விஷய நிலைமையில ஆஹ் dhashwanth வந்து வீட்டுல படுத்து தூங்குற பிறகு ஆஹ் வேற ஒருவர் சொல்லி அல்லது அவர்களுடைய சந்தேகத்தினுடைய பார்வை வந்து அவர் மேல வருதுன்றதுனால ஏழாம் தேதி காலையிலேயே அவர் வந்து கைது செய்யப்படுறார். பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஆஃபீஸ்ல இருக்கும்பொழுது வழக்கம் போல ஆஃபீஸ் போறதுனா அதை கண்டு கைது பண்றாங்க. அப்ப அந்த கைது பண்ண பிறகு வரக்கூடிய சம்பவங்கள் தான் மிச்சம் எல்லாமே. அந்த அந்த இந்த இதுல தேடுகின்ற பல நபர்கள்ல முருகன் என்கிற ஒருத்தரும் இருக்கார். அவர் அரசு தரப்பு சாட்சியமா இருக்கார். அவர் சொல்றாரு, மாலை ஆறு மணிலேருந்து ஆறே கால் மணிலேருந்து ஆறுலேருந்து ஆறே கால் வரைக்கும் தஷ்வந்தோட நாய் அந்த குழந்தை எல்லாரும் ரெண்டாவது மாடியில விளையாடிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேங்கிறார். இந்த விஷயத்த ரெண்டு மாதங்கள் கழித்து தான் அவர் வந்து போலீஸுக்கு சொல்றார். என்னைக்கு சொல்லல? அவங்க அப்பா அம்மா dhashwanth இவரு அந்த காலனியில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து தேடும் பொழுது சொல்லல.
அதனால தான் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூட லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி
குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிடுறாங்க. ஆனா குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யும் வரைக்கும் தஷ்வந்துக்கு ஆமா
இல்ல அவர் ஜாமீன் ஜாமீன் கிடைச்சதுல இடையில. அது குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகிறதுக்கு லேட் ஆனது.
வரைக்கும்லாம் ப- பண்ணல, அதுக்கு அப்புறம் தான் கொடுக்குறாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்னாடி கரெக்ட் நீங்க சொல்ற ஆஸ்பெக்ட்ல அந்த காலத்துல அவருக்கு ஒரு ஜாமீன் கொடுக்குறாங்க
அது வந்து குற்றப்பத்திரிகை சரியான நேரத்துல தாக்குதல் பண்ணல அப்படிங்கிறது அடிப்படையில தான் அவருக்கு ஜாமீனே கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு.
கொடுக்குறாங்க. ஆமா, ஏன்னு சொன்னா குற்றப்பத்திரிகை இன்னும் தயாராகல. அப்ப அவர் குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கான முகாந்திரங்களும் சாட்சியங்களும் தயாரே பண்ணாம புலன் விசாரணையை நீங்க முடிச்ச பிறகு நீங்க எப்படி இதை வந்து பண்ண முடியும், ஏன் இவ்வளவு நாள் தாமதமா இருக்குன்றதுனால அப்படி கொடுத்துருந்தாங்க. இந்த முருகனுங்கிறவரு கூட சேர்ந்து தேடுறாரு. அவருடைய தந்தை அவர் தான் அரசு தரப்பினுடைய முதல் சாட்சி, பிடபிள்யூ ஒன்னு சொல்லுவோம், ப்ராசிக்யூஷன் விட்னஸ் ஒன்னு. அவர்கிட்ட கூட சொல்றது இல்லை. எல்லாரும் தேடும்போது ஒரு ஒரு ஒன்னே கால் மணி நேரத்துல குழந்தை காணாம போயிடுச்சுன்னா ஒருத்தர் வந்து அவரோட நாயோட நான் அந்த நபர் விளையாடிக்கிட்டு இருக்காரு, அவரும் கூட சேர்ந்து தேடுறாரு என்னும் போது எங்க கூட சேர்ந்து தேடுற இந்த ஆள் கூட தாங்க விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. இது பேர் last known theory, last seen theory. அல்லது கடைசியாக பார்த்தவர் யாரோ அவர் அதற்கான ஒரு பொறுப்பாக ஆகிறாருங்கிற ஒரு இது இருக்கு. அவரோட பார்த்தா அவர் அதை சொல்லணும். அப்ப இந்த கடைசியா அவரோட தான் பார்த்திருக்காங்கன்ற விஷயத்த பிப்ரவரி மாசம் ஐந்தாம் தேதி மாலையில் நடக்கிற விஷயத்த ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி தான் இந்த முருகனுங்கிறவர் சொல்றாரு. அதனால உச்சநீதிமன்றம் சொல்லுது, இந்த முருகனுங்கிறவருடைய சாட்சி மதிக்கத்தக்கதே அல்ல.